ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சத்தான கருவேப்பிலை சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலை எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா உலர்த்தி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கருவேப்பிலை சாதத்துக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம தான் நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம் இது கூட. இதை இப்போ செவக்க நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுக வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு நான் வேர்க்கடலை சேர்க்குறேன். அதையும் நல்லா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஆறு வரமிளகாய் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் அந்த வறுத்த பருப்பு கூட சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ வறுத்த அதே கடாயால் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு கருவேப்பிலை சீக்கிரமாக நல்லா வறுபட்டுரும்.
பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதையும் நம்ம பருப்போடு சேர்த்து வச்சிடலாம். கல் உப்பு போட்டு வறுத்திங்கன்னா நல்லா வறுபட்டுரும். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் நல்லா தண்ணி விடாமல் பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ எல்லா பருப்புமே நல்லா வறுப்பட்டுடுச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவு, அது முந்நூறு கிராம் அளவு சாதம் எடுத்திருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக நான் வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம பருப்பெல்லாம் சாதத்தெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கருவேப்பிலை பொடி எந்த அளவுக்கு நம்ம தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் சாதம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை பொடியில் இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு சாதத்துக்கு எந்த அளவுக்கு பொடி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான ஆரோக்கியமான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இட்லி தோசைக்கு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு எப்போ வேணாலும் நீங்கள் கலரி இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு உங்களுக்கு அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.